வணக்கங்க. 22/11/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். அது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகளுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். மாடுகள் தொடர்பாக என்ன கேள்வி சந்தேகம் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லு தலையீத்து ரெட் சிந்தி கிடாரிங்க. நல்ல பெருவெட்டுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. ப்ரீடு குவாலிட்டி நல்ல குவாலிட்டி. காராம்பஸுங்க. ரெட் சிந்தியில் காராம்பஸு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 4 பல்லில் இருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு, வட இந்திய மாடு, ஹெவி சைஸ் மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அதே அளவுக்கு இது இருக்குங்க. சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு 55,000 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் விற்குங்க. அவ்வளோ பெரிய உருவத்தில் இருக்குதுங்க. ஒரு 10 ஈத்து 15 ஈத்துக்கு வச்சுக்கணும். நல்ல ப்ரீடில் ரெட் சிந்தியில் காராம்பசு சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். 20 to 25 நாளில் கன்று போட்டுருவோங்க. தலையீத்தில் நீங்கள் எப்படி பக்குவம் பண்ணி நல்லா தயார் பண்ணீங்க அப்படின்னா வேலைக்கு 5 லிட்டர்லாம் சாதாரணமாக பீச்சுங்க. அந்தளவுக்கு மாடு உருவத்தில் அவ்வளோ பெரிய மாடுங்க. குணம் ரொம்ப தங்கமான குணம்ங்க. நல்ல குணத்தில் நல்ல பெருவெட்டில் ரெட் சிந்தி தலையீத்து 4 பல் 9 மாதம் சினை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 76,000 ரூபாய்ங்க. அந்தளவுக்கு உருவத்தில் இருக்குதுங்க, குணத்தில் இருக்குது, பெருவெட்டில் இருக்குது, நல்ல ப்ரீடில் இருக்குது, காராம்பசுவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு செக் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ அல்லது மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் டு 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஜோடி காங்கேயம் செவலை மயிலை கிடாரிகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. இரண்டுக்கும் இன்னும் காலையோ சினையூசியோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. இரண்டும் பல் போடாத தரத்தில் 20 to 22 மாதம் வயதில் தெளிவான வெளார் கும்பு அமைப்பில் தரமான கிடாரிகளாக இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயத்தில் செவலையும் மயிலையும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரியான காங்கேயம் ஜோடிகள் நம்ம பதிவிடுறது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான நல்ல கொம்பு அமைப்பில் பல் போடாமல் தெளிவான கிடாரிகளை நம்ம பதிவாக போடுறோங்க. இந்த மாதிரியான கிடாரிகளை இப்பொழுது நம்ம தேர்வு செஞ்சு வாங்கலை அப்படிங்கிற பட்சமாக இருந்ததுன்னா ஒரு 2 வருஷம் கழித்து நம்ம காங்கேயம் மாடு நம்மளுடைய தேவைக்கு வாங்கணும்னு நினச்சா கூட மாடுகள் இருக்காதுங்க. ஏன்னா எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறையுது. மாடுகள் வளர்க்குறவங்க குறிப்பாக காங்கை மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாகவே தான் இருக்குதுங்க. ரெண்டுமே பல்லு போடலைங்க, ரெண்டுமே கொம்பில் விளாட்ற கொம்பு, ரெண்டுமே நல்ல குணத்தில் தெளிவான கிடாரிகளாக இருக்குது. இந்த ஜோடி காங்கேயம் செவலை மயிலை கிடாரிகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஜோடியினுடைய விலை 54,000 ரூபாய்ங்க. சந்தையில் என்ன விலைக்கு போனால் விற்குமோ அதே விலையில தான் இப்போ நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வளர்ப்புக்குன்னு தனி விலை அப்படிங்கிறது இல்லைங்க. இந்த மாதிரியான கிடாரிகள் வளர்ப்புக்கு போகணும், காங்கை மாடுகள் வந்து பெருகணும் அப்படிங்கிறக்காக தான் பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். ஜோடியினுடைய விலை 54,000 ரூபாய். நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வாடகை, டோல்கேட்டும் வழி செலவும் வசூலிக்கப்படுதுங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டர் இருக்குதுன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துடுது. நம்ம ஒரு சிங்கிளுக்கு மட்டும் 200 கிலோமீட்டருக்கு 14 ரூபாய்ன்னு ஓட்ட 2800ங்க. வர்ற வழியில் ஏதாவது டோல்கேட் வழி செலவு இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா அதை தவிர்த்துட்டு வாடகை மட்டும் வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சாலும் அதனுடைய ஆடியோவையும் வீடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. நிறைய நண்பர்கள் வந்து வண்டியில் போகும்போது அங்கே போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரிங்க. எங்கே வேணாலும் நீங்கள் கை வச்சு நீவிக்கலாமுங்க. இந்த உட்காந்தும் கறக்கலாம், அந்த உட்காந்தும் கறக்கலாம். 7 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல்லு வந்து 6 பல்லுங்க. 6 பல்லு குட்டை கிடாரி, 7 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. எந்த வேணாலும் நீங்கள் உட்காந்து நீவி பார்த்துக்கலாம். இந்த டம் உட்காரலாம், அந்த டம் உட்காரலாம். காம்பையே பிடிச்சி தொங்குனீங்கன்னா கூட ஒரு துளி நகராதுங்க. அவ்வளோ ஒரு குணமான மாடு. வளர்ப்புக்கு குட்டை மாடுகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணவனம்ங்க. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 அடி டு 3.75 அடி உயரம் தான் இருக்குங்க. குட்டையில் அளவான மாடு, நல்ல குணமான மாடு, திமிழ் அமைப்பு இருக்குது, கொம்பு தலையில் நல்லா இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 6 பல்லு, இதுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுக்குறோம். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் 7 மாத சினையில் வீட்டுக்கு அடக்கமாக ஒரு சின்ன குறுகிய இடத்துல மாடுகள் வளர்க்கணும்னு விருப்பப்படுறீங்க, குட்டை மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு அடுத்த நாள் பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து ஒரு 15லேருந்து 20 கால்நடைகளை ஒன்றா பார்க்கலாம். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் உங்களுக்கு எங்களுக்கான விளக்கத்தை தெளிவாக கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லு 6 பல்லு ரெண்டாம் நீத்துங்க. நிறை சனையில் இருக்கிற மயிலை மாடுங்க. நல்ல குணம்ங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. காங்கேயத்தில் எல்லா மாட்டையும் நம்ம பால் வர்க்கமான மாடுன்னு குறிப்பிடுறது கிடையாது. உண்மையாலுமே நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. ரெண்டாம் நீத்து 6 பல்லுங்க. இன்னும் ஓரிரு நாளில் கன்று போட்டுரும். தலைச்சன்லேயே கண்ணுக்கு போக காலையில் 2 சாயங்காலம் 2 பீச்சின மாடு. கறவைக்கு கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து 6 பல் மயிலை மாடு, 9 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலைச்சன்லேயே வேலைக்கு 2 லிட்டர் பால் கண்ணுக்கு போக பீச்சி இருக்குதுங்க. அந்த மாதிரியான நல்ல மடித்தாரை இருக்குதுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்பும் நல்ல ஒரு நெட்டு நீளத்தில், ஒரு 2.5 இன்ச் நீளத்தில், நல்ல மடி ஓர்ஸில், நல்ல நரம்பு தாரையில் தெளிவாக இருக்குது. புறமடி பார்த்திங்கனாலே தெரியும் மாடு வந்து நல்ல தோல் நைஸான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல கறவைத்திறனோட காங்கேயம் மாடு பல்லு பாக்கியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல மடிகால் சுத்தமுங்க, நல்லா கறக்கும், பல்லு பாக்கியாக இருக்குது. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். விற்பனை விலை 40,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடணுங்க. அப்போ தான் அதை நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியும். ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிஷ பதிவு தான். முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் மாடுகள் கன்றுகளை பார்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க, சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாள் டு 20 நாளில் கன்று போட்டுருங்க. நல்லா கறக்கூடிய மாடு. ஈத்து மூணான் ஈத்து, இனம் தஞ்சாவூர் குட்டை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. போன ஈத்து நமக்கு தெரிஞ்ச இடத்துல தான் இருந்ததுங்க. அவங்க கறந்தது வேலைக்கு 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துருக்குறாங்க. நல்ல குணமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. 15 நாளில் கன்று போட்டுருங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நல்ல திமிழ் அமைப்பில் இருக்கணும், மடி கூச்சம் உடல் கூச்சம் இருக்கக்கூடாது, பாலும் நம்ம எதிர்பார்க்குற பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. போன ஈத்தும் அவங்க வந்து வாங்கின விலை 35,000 ரூபாய் தாங்க. மாடு நல்ல மாடு, நல்லா கறக்கக்கூடிய மாடு. உங்களுக்கு தேவைப்படுது, குட்டை மாடு விரும்புகிறீங்க, பால் தேவை தான் மெயினு, நல்ல திமிழோடும் இருக்கணும், மடிகால் சுத்தமும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஈத்து மூணாம் ஈத்து பல் சேர்ந்துருக்குதுங்க. குணவனமாக குட்டை மாடு வேணும், ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 லிட்டர் பால் கறந்துக்கிற மாதிரியான தேவையில் இருக்குது. கால் அணைக்காத மாடாக பெண்கள் பிடிச்சி சுழி சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 35,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல குணத்தில் இருக்குதுங்க மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குது. போன ஈத்து தெரிஞ்ச இடத்துல தெளிவாக கறந்த மாடு. அதனால தான் நம்ம எல்லா உத்தரவாதமும் கொடுக்குறோம். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் பண்ணிட்டு வர்றவங்க மேலே இருக்க நம்பருக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு உறுதி பண்ணிவிட்டு வாங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவெடுத்துட்டு நீங்கள் எங்களுக்கு கூப்பிடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சாஹிவால் கிடாரி கண்ணுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, தொப்புல இறக்கம், ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பால் குடித்து வளர்ந்த கண்ணுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம்தான் ஆகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல காம்போர்ஸுங்க, தொப்புள் இறக்கம், அருமையான தொப்புள் இறக்கம். தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறந்த மாடுங்க. கன்றுக்கான வயது 10 to 11 மாதம் தான் ஆகுதுங்க. பால் வந்து இப்போ கடந்த ஒரு மாதமாக பால் விடல, பால் வத்திருச்சு. தவிடு தாங்க, அருமையாக தவிடு பிணைஞ்சு வச்சிங்கன்னா அருமையாக சாப்பிடுது. உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் தவிடு வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த தவிடில் ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு பெசர்னாப்பில் வைங்க. பக்கத்தில் சிமெண்ட் தொட்டியோ இல்லை கான்க்ரீட் பிளாஸ்டிக் டப்போ நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணீர் ஊற்றி வைங்க. இதை அடிப்படையாக பண்ணிங்கனாலே அந்த நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கல்லுப்பும் கலந்துருக்கிறது நல்லா சாப்பிடும். அப்படி இல்லையா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை வந்து ஒரு 1/4 கிலோ ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்கை வந்து உள்ளே நம்ம தவிடுக்குள்ளே கலந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பையும் கலந்து வச்சிங்கனாலே கன்றுகள் அருமையாக சாப்பிட்டு பழகிக்குங்க. சாஹிவால் கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று, நல்ல ரெட்டை திமில் ரெட்டை நாடி உடம்புல வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வாடகை. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா ஒரு சிங்கிள் வாடகையை நம்ம கணக்கு பண்ணி தான் வந்து வாடகையை வாங்கிட்டுருக்குறோங்க. நீங்கள் எங்ககிட்ட வாங்குகிற மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படின்னு இல்லைங்க. ஈரோடு மாவட்டத்தில் எங்கள் தோட்டத்திலேருந்து எங்கள் பண்ணையிலேருந்து போய் எடுக்க முடிய தூரத்தில் இருந்ததுன்னா நாங்கள் அதையும் ஜாயிண்ட் வாடகையை பண்ணி உங்களுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும். நாங்கள் விற்கிற மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகைன்னு இல்லைங்க. பொதுவாக நாட்டு மாடுகள் எல்லா இடத்துக்கும் போகுது வருது. நாட்டு மாடுகள் வந்து மற்றவங்ககிட்டையும் நல்ல மாடுகள் இருக்குது. அதை பார்த்து பிடிச்சிருந்து <clears throat> நீங்கள் வாங்கணும். ஆனால் வாடகை ஜாஸ்தி போகணும்னு வாங்காமல் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஜாயிண்ட் வாடகை பண்ணி ஏற்றி கொண்டாந்து இறக்கி விட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குணமான ரெட்டத்திமில் நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. அதாவது பிள்ளைங்கிறது வந்து அந்த நெத்தியில் கொஞ்சம் செவலை முடி இருக்கிறது தான் பிள்ளைன்னு நம்ம சொல்கிறோம். நல்ல ரெட்டை திமிழுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, கண்ணுக்கு வயசு வந்து 10 மாதம் ஆச்சு. சுழி சுத்தம், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தாய் மாடு நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடு, தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குது. குடல் புழு நீக்கம் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். அது தரமான ஒரு காங்கேயம் ரெட்டத்திமில் கிடாரி கன்று, 10 மாதத்த கன்று வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க தார்பார்க்கர் காங்கிரேஜ் கிராஸ் கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும், இல்லை வட இந்திய கிடாரி கன்று ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டு வட இந்திய மாடுகளினுடைய கிராஸ் தாங்க. தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸு. நல்ல ப்ரீடு குவாலிட்டி கன்றுங்க. இருந்த இடத்துல போதிய பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் வாட விட்டுட்டாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து கன்று நல்லா பக்குவமாக தயாராகிடுச்சுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோம். 2 முறை இதுக்கு பண்ணியிருக்கிறோமுங்க. ஒன்று வந்து ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போடுறோம். அது போடுறோம்னா சில புழுக்கள் வந்து சாணத்தின் வழியாக வெளியேறிடுங்க. எல்லா புழுக்களையும் ஐவர்மெக்டின் மட்டும் கொன்ற முடியாதுங்க, வயிற்றில் இருக்கிற கிருமி பூச்சிகளை. அதுக்கப்புறம் நம்ம என்னென்னா ஒரு 15 நாள் கழித்து ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஆல்பமாருங்கிற டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ml 2 நாளாக பிரித்து கொடுப்போமுங்க. அப்படி கொடுக்கும்போது இன்னும் சில புழுக்கள் வெளியேற்றமாகும். அப்போ என்ன ஆகும்னா நல்லா பசி எடுக்கும், கன்று நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு 2 to 3 மாதத்துல அந்த எலும்புகள்லாம் மறைஞ்சு நல்ல பார்வைக்கு ஏற்ற தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். விலை 12,000 ரூபாய். சுழி சுத்தம், ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க. சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.